பாசறைகள் இருந்த இடங்களிலே பர்ணசாலைகள், உலைக்களங்கள் இருந்த இடங்களிலே ஓமகுண்டங்கள், பத்து பாட்டும் பதிற்று பத்தும் எட்டு தொகையும் உலவிய நாட்டில் மாயாவாதம் பேசுகின்ற மதவெறியின் ஆதிக்கம், திராவிட சிங்கங்கள் உலவிய காட்டில் ஆரிய நரிகளின் ஊழை சத்தம். அப்படி வளைத்துவிட்ட வைவீகத்தை, வர்ணாசிரமத்தை, சதுர்வேதக்காரர்களின் சதி செயலை, கமண்டலம் ஏந்தியவர்களின் கபட நாடகத்தை, விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்த்த வீரர்களின் கூட்டத்தை, மறு உலகத்தின் பெயரை சொல்லி ஆதிக்கம் செய்தவர்களினுடைய பித்தலாட்டத்தை அடிமுதல் நுனிவரை தாக்கி தகர்த்து நிர்மூலமாக்குவதற்கு புறப்பட்ட புரட்சியின் பெயர் தந்தை பெரியார். 1000 ஆண்டு காலமாக நுழைந்து செலுத்திய ஆரியத்தின் ஆதிக்கத்தை எண்ணி 30 ஆண்டுகளில் முறியடித்து தூக்கி எறிந்த வெற்றி சரித்திரத்தினுடைய பெயர் பேரறிஞர் அண்ணா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது திருமூலருடைய திருமொழி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை என்றார் பேரறிஞர் அண்ணா. நாங்கள் ஆத்திகத்தை எதிர்க்கவில்லை, ஆரியத்தின் ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம். அதனைத்தான் கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாதே என்பதற்காக. 52 சொன்ன என் தலைவனுடைய கருத்து 93க்கும் வழிகாட்டும், 2003க்கும் வழிகாட்டும்.